எடுத்து அரைச்சிக்கிறேன், மாவும் வாங்கிக்கிறேன். ஃப்ரிட்ஜு, கிரைண்டர் எதுவுமே, வாஷிங் மிஷின் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் ரூமுக்கு எடுத்துகிட்டு வர முடியும்? இதுக்கு வந்து மாதம் 250 ரூபா அதிகம் தான் தெரியுமா? வேணாம், வேறு டாபிக் பேசுங்க. நீங்கள் 3000னா ஏசி போட்டிருப்பீங்க, சிஸ்டம் யூஸ் பண்ணுவீங்க, நிறைய வந்து மெஷினரிசம் வச்சுருப்பீங்க. அங்கே கோயம்புத்தூரில் இருக்க திங்ஸ் எல்லாம். ஒரு டியூப் லைட்டுக்கும் ஒரு ஃபேனுக்கும் இவ்வளோ வருமா? இண்டக்ஷன் அடுப்பும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதையும் ஓரங்கட்டி வச்சாச்சு. வருமா சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். அதான் ராஜி சமாதானப்படுத்துகிறாங்கல்ல. ஆமாம், ஆனால் எங்கள் பொண்ணுக்கு பிடிக்கவே இல்லை, வேறு வீடு பார்க்கணுங்கிறா. ஏன்னா 8 மணிக்கு போகும்போது தந்தால் 3 கேட்டையும் சாத்திடுறாங்க, பூட்டும் தர மாட்டேங்கிறாங்க. யாரு கண்டா சைடில் இருந்து கேட்டுட்டு இருந்தாங்கன்னு பிரச்சனை வேறு, பயமாக இருக்கு. அவங்க வீட்டில் 3000 வருதான், 3000 வருதா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ரூமில் நாங்கள் படிக்கிறதுக்கு வாடகை கொடுத்து கரண்ட் பில் கொடுத்துட்டு உட்காந்துருக்கோம். நீ மந்த்லி நெட்டெட்டாக முன்னுக்கு ரீசார்ஜ் பண்ணாலும் ஆனால் ஈபிக்கு கொடுக்க மாட்டேன். அட கொய்யால கொய்யால சொல்கிறத காதுலேயே வாங்கிக்க மாட்டேங்கிற கொய்யால. ஒரு டியூப்லைட்டுக்கும் ஒரு ஃபேனுக்கும் மட்டும் ஒரு மாதத்துக்கு 250 ரூபா வருமா? என்னம்மா சொல்கிறீங்க? அது ஷேரிங்கில் ஒரு இணைப்பு 3 ரூமுக்கு ஷேரிங், அதனால வாடகை அதிகமாக, இது ரெண்ட் அதிகமாக வரும் போல். நெட்டு யூஸ் பண்ணாதான் அப்புறம் 300 சேவ் பண்ணலாம் கையால். ஹாய் தீபம்மா. அதுக்கு என்ன பண்ணுறது? நெட்டு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா அப்புறம் யூடியூப் எப்படி ஓப்பன் பண்ணுறது, எப்படி பேசுகிறது, எப்படி ரீல்ஸ் போடுறது? அம்பிகா சிஸ்டர் வணக்கம். சவுண்டு போச்சு. ஆமாம், இதை பற்றி பேசும்போது சைடில் ஏதோ நிழல் வெளிச்சம் வேறு தெரியுது. ஒரு சிங்கிள் ஸ்டூடெண்ட்ஸ் ரூமுக்கு இது அதிகம்தான் தெரியுமா? வேண்டாம் சொல்லுறேன் கொய்யாலே. நாங்கள் என்ன வீட்டிலையா தங்கியிருக்கோம்? வீட்டுக்குன்னா அதிகமாக வரும். வாஷிங் மிஷின் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, 2 3 ரூம்லேயே 3 ஃபேன் போட்டு, வெளியிலேருந்து 4 டியூப் லைட் போட்டு, எல்இடி பல்பு போட்டு, ஹாய் புயல் வரும், கிரைண்டரு, மிக்சி, ஃப்ரிட்ஜுன்னு. ஆஷ் கோபமா? ஆமாம் ஆஷ் கோபம். சவுண்டு லோவாயிருச்சு. ஹாய் அம்பிகா. லைவ் முடிச்சிட்டிங்களா தேவா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு காலையில் சப்பாத்தி எங்கள் வீட்டில், கிழங்கு சாப்பாடு வச்சாச்சு. வேறு என்ன செய்யறது? சாம்பார் வைக்கணும்.
நெனச்ச நேரத்துக்கு வெளியிலே போக முடியாது. கேட் லாக் பண்ணிடுவாங்க. ஏன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களா, அதர் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது வருவாங்க அப்படின்னு பயந்துட்டா என்னன்னு தெரில. எனி டைம் வந்து கேட் லாக்லேயே இருக்கும். போய் தான் கீ வாங்கி நம்ம ஓப்பன் பண்ணி வெளியில் போகணும். Hi Ambika, sorry ash. எதுக்கு சாரி? ஒரு செட்டு பூரி வேணால் வாங்கி கொடுங்க. என்ன கலகலகலன்னு போச்சு. ஒரு வெங்கடேஷ் கேடிஎம் வந்தார், புயல் மாதிரி பேசினார், ஓடியே போயிட்டார். அவர் போன உடனே தம்ஸ் அப் ஆயிடுச்சு. பஞ்சநாதன் அண்ணா வந்தார், ரெண்டு மெசேஜ் போட்டு ஓடி போயிட்டாரு. அம்பிகா எங்கே காணும் உங்கள் ஃப்ரெண்டை சாமியை? இருக்கேன் இருக்கேன். இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. என்ன ரொம்ப அமைதியாக இருக்கு லைவ். மணி என்ன? ஒரு மணி ஆகலை லைவ் போட்டு. தீபா லைவ் முடிச்சிங்களான்னு கேட்டேன், பதில் சொல்.